Hi sweeties, welcome to Arul's World. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தஷ்போட்டிக்கில் இந்த தீபாவளியை ஒட்டி சூப்பரான சாரீ கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில அண்ட் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் உங்களுக்காக நம்ம இறக்கியிருக்கோம். ஸோ அதோட சாரீ கலெக்ஷன், அதோட குவாலிட்டி அண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் குவாலிட்டி வைஸ் எதை பற்றியுமே நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்மளை பற்றி உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப ட்ரஸ்டபுளான நம்மளோட பேஜ் தான். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த தீபாவளிக்கு நம்மளோட தஷ்போட்டிக் சாரியை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். ஸோ உங்களை நம்பி தான் நாங்கள் இவ்வளோ ஸ்டாக் இறக்கியிருக்கோம். இன்னும் நிறைய இறக்குவோம். இனிமேல் ரெகுலராக வந்து நம்ம சாரியை இறக்கி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பண்ண போகிறோம். ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வேண்டான்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இறக்கி தான் நம்ம பண்ண போகிறோம். அண்ட் உங்களுக்குமே ஹோல்சேலில் வேணும் அப்படின்னு நினச்சாலுமே நம்மக்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து நான் நம்மக்கிட்ட இருக்கிற சாரீ கலெக்ஷன் எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சது. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் நம்ம ஃபுல்லாக இறக்கிறதுக்கு வந்து ஃபுல்லாக ட்ரெண்டிங், இன்ஸ்டாகிராமில் எல்லாருமே கட்டுற ட்ரெண்டிங்கான சாரீஸ் தான் நம்ம இறக்கியிருக்கோம். ஸோ இது வந்து ப்ளவுஸோடு சேர்ந்தது, ப்ளவுஸ் வித் சாரியோட வரும். இது வந்து உங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் தனியாக மெட்டீரியல் அண்ட் சாரீ தனியாக மெட்டீரியல் வருது உங்களுக்கு. அண்ட் இதுலேயே நிறைய கலர் வெரைட்டிஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. அண்ட் நம்ம வந்து 2 to 3 டேஸ்லேயே உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவோம். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் எந்த சாரீ கலர் என்ன கலர் வேணும்னாலுமே உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதுதான் சாரியோட கலர். இது வந்து ப்ளவுஸோட கலர். உங்களுக்கு ப்ளவுஸ் கலர், சாரீ கலர் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வரும் உங்களுக்கு எல்லாமே. இது சாரியோட கலர். உங்களுக்கு வந்து சாரீ வந்து ஃபுல்லாக பாலிஸ்டர், அதாவது வெல்வெட் கிளாத்தில் வருது. உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு ஒரு பார்ட்டி வேருக்கும் எல்லாத்துக்குமே வேறு லெவலில் இருக்கும். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெட் ஃபேப்ரிக்கில் தான் வரும். ஸோ நெட் ஃபேப்ரிக்கில் வந்து உங்களுக்கு நெட்டு போட விருப்பம் இருந்துச்சுன்னா கைக்கு வந்து நீங்கள் உள் துணி வைக்க வேண்டாம். வைக்காம நெட் ஃபேப்ரிக் கூடயே நீங்கள் விட்டுறலாம். அப்படி இல்லை உங்களுக்கு உள் துணி வச்சா கம்ஃபர்டபுளாக இருக்கனாலும் உள் துணி வச்சு கூட நீங்கள் தச்சுக்கலாம். ஸோ அடுத்துமே நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு காமிச்சது வந்து ஃபுல்லாக ஆரி ஒர்க், அதாவது ஒர்க் ப்ளவுஸோட வரும். இது வந்து ஒர்க் ப்ளவுஸ் ப்ளஸ் ஹிப் பெல்ட்டோட உங்களுக்கு வருது. இதுலேயுமே எக்கச்சக்கமான கலர் வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு இதோட கேட்லாக் நான் காமிச்சிக்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்களா, ஒர்க் ப்ளவுஸோட அண்ட் ஹிப் பெல்ட்டோட வருது. சாரியுமே உங்களுக்கு வேற லெவல் குவாலிட்டியில் இருக்கும். இந்த வாட்டி தீபாவளிக்கு வந்து வேற லெவல் கலெக்ஷன் இந்த சாரின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு இந்த கலர் பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாம். இது வேற லெவல் ஒரு purple colour, dark purple colour. இது வந்து நல்லா போகும் இந்த கலர்லாம். அண்ட் இது வந்து மெரூன் கலர். உங்களுக்கு வந்து saree light colour and blouse and hip belt வந்து டார்க் கலர் கொடுத்து உங்களுக்கு நல்லா ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கேட்லாக். அண்ட் இது வந்து dark green colour and same hip பெல்ட்டோட வருது. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ஒர்க்கோட வருது. சாரியோட கலர் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் இதோட கேட்லாக். ஹிப் பெல்ட் எப்படி வரும். இதில் வந்து இந்த கலர் வந்து வேற லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே சாரினாலே dark colour and light colour நிறைய பேர் விரும்புவீங்க. அதுலேயுமே ப்ளூ கலர் வந்து வேற லெவலில் இருக்கும்னு சொல்லலாம். இதை பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, செம்மையாக இருக்கும். ப்ளூ கலருங்கிறது எல்லா கலருக்குமே வேற லெவலில் சூட் ஆகும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. அது மட்டும் இல்லாமல் காட்டன் சாரீ. இந்த சாரீஸ் வந்து காலேஜ் போகிற ஸ்டாஃப்ஸு, அப்புறம் ஸ்கூலுக்கு போகிற டீச்சர்ஸ் யாருனாலுமே வேர் பண்ணலாம். வெளியில் போகிறதுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளானது, ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. இதுக்கு முன்னாடி நம்ம காட்டின சாரியுமே ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட் தான். இதுவுமே கம்மியான ரேட் தான். உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வந்துடுது. அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டனில் வருது உங்களுக்கு, பிரிண்டட் வந்துடுது உங்களுக்கு. இதுலேயுமே நம்ம கிட்ட நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க. உங்களுக்கு வித் ப்ளவுஸோட வர்றதுனால உங்களுக்கு வந்து வேற லெவலில் இருக்கும். ப்ளவுஸுமே உங்களுக்கு ஆப்டாக போட்டுக்கலாம், இல்லாட்டி கான்ட்ராக்ட் ப்ளவுஸ் போடுறதுனாலுமே நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த சாரியில் எந்த சாரீ பிடிச்சிருந்தாலுமே கீழே தெரியுது பார்த்தீங்களா ஒரு நம்பர், அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ், அதாவது எடுத்த கலரே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய வித்தியாச வித்தியாசமாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க லக்ஷ்மண் போய். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கும், கெட்டுறதுக்கு ரொம்ப ஹெவியாகவும் இருக்காது இந்த சாரீலாம். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சாலுமே இந்த சாரீ வந்து கண்டிப்பாக கிஃப்ட் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்ற பேஜை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு குவாலிட்டி வைஸும் சரி, ரேட் வைஸும் சரி, உங்களுக்கு உண்மைக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ காட்டன் சாரீ, இது full and full cotton saree தான் உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வந்துடுது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஸ்டோன் ஒர்க் சாரீ உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ இப்போ வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பூனம் கிளாத்தில் ஒர்க் சாரீ வச்சு நிறைய பேர் விரும்புகிறீங்க. ஃபுல்லாக என்ன சொல்கிறது, சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு செம்மையான ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும். நான் என்னோடய பர்த்டே வியர் பண்ணியிருந்த சாரீக்கு வச்சு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும் உங்களுக்கு. ஸோ குஞ்சம் வச்சு வித் ப்ளவுஸோடு வருது. இதுவுமே ரொம்ப ரேட்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் இதோட கேட்லாக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக ஹெவி ஸ்டோன் ஒர்க் வச்சு தான் வரும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கனாலே தெரியும், சாரீ ஃபுல்லாக வேறு லெவல் ஸ்டோன் ஒர்க் வச்சு தான் வரும். இந்த சாரியில் நம்ம 3 பீஸ் இருக்குது நம்மக்கிட்ட, 3 கலர் அவைலபிளாக இருக்குது. வித் ப்ளவுஸோடு வருது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் நம்மக்கிட்ட. 3 டேஸ்லேயே நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். இது வந்து ரெண்டு, அதாவது டபுள் ஷேடு வருது, ஒயிட் வித் ப்ளூ கலரில் வருது. இது வந்து பிளெயின் ஒரே கலர் ஒயின் கலரில் வருது பாருங்க. அண்ட் அடுத்துமே ஒரு நம்மக்கிட்ட ஸ்டோன் சாரீஸ் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு ஹெவி ஒர்க் சாரீ தான். இந்த கேட்லாக் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, வித் ப்ளவுஸோட வருது. இதுவுமே உங்களுக்கு வந்து நல்ல ட்ரெண்டிங்கான கலர், எல்லாத்துக்குமே விருப்பமான கலர், சூப்பரான கலர் தான் நம்ம எடுத்திருக்கோம். அண்ட் அடுத்த ஸ்டோன் ஒர்க் சாரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டரில் மட்டும் ஸ்டோன் ஒர்க் வரும். நிறைய பேருக்கு ஸ்டோன் ஒர்க் வந்து ரொம்ப வச்சிருக்கிறது பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பார்டரில் ஸ்டோன் ஒர்க் வரும். கலர் பார்த்துக்கோங்க. அண்ட் அடுத்து வந்து இதுவுமே ஒரு variety of stone work saree தான். இது வந்து ஒயின் கலர் சாரீ. இதுலேயுமே பார்டர் அண்டு முந்தியில் வந்து கொஞ்சம் ஹெவி ஸ்டோன் ஒர்க் வரும். ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாமே பார்டர் ஒர்க் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கில் தான் வரும். இதோ இது எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியான விலை தான். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நம்ம ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த தீபாவளிக்கு நீங்கள் எல்லாருமே ரொம்ப கம்மியான விலையில வாங்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ஸ்டாக் எல்லாம் இறக்கியிருக்கோம். ரெட் கலர் சாரி ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Maroon maroon colour.
பாருங்க, மெரூன் கலரா. அண்ட் இதில் வந்து ப்ளவுஸோட வருது. ப்ளவுஸ்லேயுமே ஸ்டோன் ஒர்க் ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இவ்வளோ ஸ்டோன் ஒர்க் சாரீ இருக்குது. ஸோ இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் உங்களுக்கு என்ன கலர் எந்த சாரீ பிடிச்சிருந்தாலும் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான சாரியை காட்டுறேன் பாருங்கள். ஸோ அடுத்து வந்து மோஸ்ட்டாக நம்ம கிட்ட ஃபாஸ்ட் கோயிங் சாரீ. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம், யூடியூப் நிறைய பேர் வந்து இந்த சாரீ வேர் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ட்ரெண்டிங்கான சாரீ. ஸோ உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ஒர்க்கோட அண்ட் சாரியுமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதில் அந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் வச்சு வரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முந்தியில் சாரியில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நம்மக்கிட்ட நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்குது. ஃபஸ்ட் கலர் பார்த்துக்கோங்க.
இப்போ நான் காட்டுற சாரியில் வந்து உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலுமே, அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம காட்டின எந்த இதுலேயுமே நம்ம ஃபில்டர் எதுவுமே போடலை. இதுதான் அதோட ஒரிஜினல் கலரு. இதே மாதிரி தான் உங்களுக்கு நேர்லேயுமே தெரியும். நிறைய பேர் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணும்போது என்ன சொல்வீங்க, பிரதர் ஒரிஜினல் ஃபோட்டோ அனுப்புங்க, ஒரிஜினல் ஃபோட்டோ அனுப்புவீங்கன்னு சொல்லுவீங்க. அந்த ஒரிஜினல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை வந்து நல்லா ரீவைண்ட் பண்ணி ஸ்லோவாக பாஸ் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். இதுதான் ஒரிஜினல் கலர். உங்களுக்கு குவாலிட்டி காட்டுறதுக்காக தான் நான் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயின், அதாவது ஒய்லட் கலர், ஒயின் கலர்னு சொல்லலாம்.
Purple colour.
Purple இல்லை, இது ஒயின் கலர். ஸோ இதுலேயுமே நம்மளுக்கு ப்ளவுஸ் வச்சு வந்துடுது. அண்ட் இது வந்து நான் வியர் பண்ண சாரீ. இந்த கலர் சாரீ நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ இது வந்து நான் வியர் பண்ண சாரீ. எனக்கு வந்து இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்களுக்கு வேணாலுமே நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இந்த சாரியில் தான் நம்மக்கிட்ட வந்து 12 பீஸாடா 12 பீஸ் செட் சாரீ வந்து ஒரு சிஸ்டர் வாங்கினாங்க. அண்ட் டார்க் க்ரீனு, இது இந்த கலருமே நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்குவாங்க. அண்ட் ரெட் கலர் வேறு லெவல். ஸோ இது வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்து வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த காப்பர் சாரீ, அதாவது ரொம்ப கம்மி விலையில காப்பர் பட்டு சாரீ இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன்.